வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம கடைசி குறளுக்கு வந்துட்டோம். இந்த புலால் மறுத்தல்ங்கிற இந்த அதிகாரத்துல கடைசி 260வது குறள். இந்த 260வது குறள் வந்து வள்ளுவர் வந்து அந்த போற்றி புகழ்கிறார். இந்த புலால் உணவை எடுத்துக்கொள்ளாதவர்களை போற்றி புகழ்கிறார். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். அவரு சொல்ற, நீங்க வந்து புலால் சாப்பிடாதவங்க அப்படின்னு சொல்ல ஒரு புலால் சாப்பிடாதவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பாங்க. நிறைய வேறு இல்லாட்டாலும் எங்கேயாவது ஒரு இடங்கள்ல வந்து ஒரு வீடுகள்ல புலால் சாப்பிடாதவங்க இருப்பாங்க. அதனால அவங்க வர்றவங்களெல்லாம் வந்துக்கிட்டு கை கூப்பி தொழுதுகிட்டு இருக்க மாட்டாங்க யாரும். அதை சொல்லல அவரு. அதை வந்து அவன் வந்து அந்த கொல்லான் புலாலை மறுத்தானை அவன் வந்து அதை வந்து ஒரு கொள்கையாக அவன் மக்களிடத்துல எடுத்து சொல்லக்கூடியவனாக இருக்கும் பொழுது காந்தியடிகள் இருந்தார். காந்தியடிகள் வந்து அந்த இதை வந்து எவ்வளவு சொன்னார். இந்த கொல்லாமைய சொன்னாரு, புலால் மறுத்தலை வந்து அவர் சொன்னார். அப்படி அந்த இதை வந்து அப்படிப்பட்டவங்களை தான் அதை வந்து உலகம் வந்து கைகூப்பி தொழும். காந்தியை வந்து அப்படித்தானே நாம வந்து கைகூப்பி தொழுகிறோம். அப்படிப்பட்ட அந்த மாதிரி வந்து மனிதர்கள் ஒவ்வொருவருமே அப்படி ஆகும் பொழுது அப்படிப்பட்டவர்களை எல்லாம் இந்த உலகம் எல்லா உயிரும் கொல்லான் புலாலை மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும். சாதாரணமான விஷயம் இல்லை. அதை வந்து விட்டு அதை வந்து வந்து செய்யாம அதை வந்து மக்கள் மத்தியில வந்து இந்த ஒரு கருத்துக்களை வந்து அவங்க வந்து எடுத்து சொல்லி அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்த நேரத்துல அப்படிப்பட்டவங்களை எல்லாம் இந்த உலகத்தினுடைய எல்லா உயிரும் எல்லா மக்களும் அவங்கள வந்து தொழுவாங்க. அதனால யாரோ ஒருத்தர் வந்து இருக்கார் ஐயா, இப்போ கூட ஒரு செக்டார் ஒரு பீப்புள் வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புள் வந்து இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த இது இருக்கு. அவங்களுக்கும் வந்து எந்த கம்யூனிட்டியில இருந்து அதை செய்யறாங்கனாலும் ஜைனர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரிலாம் உள்ளவங்க எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த கைகூப்பி தொழக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. அதே மாதிரி மற்ற கம்யூனிட்டிகள்லையும் சிலவங்க அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் எல்லாம் இருந்துட்டு இந்த மற்ற இந்த காரியத்தை செய்யற மாதிரி செய்துக்கிட்டு மற்றபடி வந்து நாங்க தான் பெரியவங்க, எங்களுக்கு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து ஏற்றுக்கிட முடியாது. ஒரு மனிதன் வந்து அது கொல்லாமைங்கிறத சொல்லும் போது அப்ப அவன் எவ்வளவு தூரத்துக்கு தியாகமா இருக்கணும், எவ்வளவு பரந்துபட்ட உணர்வோட வந்து அவங்க இருக்கணும். அப்போ அப்படியே அவங்க வந்து அந்த அப்படிப்பட்டவங்களை வந்து எல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி மக்கள் மத்தியில வந்து அதை வந்து அவங்க சொல்றவங்க இருக்கணும். இப்படிப்பட்ட இதுகளை வந்து மக்கள் மத்தியில வந்து எடுத்து சொல்லணும். சும்மா தனி மனிதன் எனக்கு மட்டுக்கும் நான் வந்து ஒரு புலால் உண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல வந்து பெரிய விஷயம் இருக்கு. அது வந்து சொல்லணும். ஏன் இது வந்து உலகத்துல வந்து புலால் உணவு வந்து சாப்பிடாதீங்க, அதுக்கப்புறம் வந்து உயிர் கொலை பண்ணாதீங்க. ஏனைய அந்த மற்ற மனிதனை விட குறைந்த அறிவு உள்ளவர்களை வந்து வெட்டி கொண்டு சாப்பிட்றதுல மனிதர்களை மனிதர்களே வந்து வெட்டி சாப்பிட்றது எப்படியோ இருக்கு, எவ்வளவோ இருக்கு.
பிறகு இதுல வந்து இவங்க கிட்ட வந்து நம்ம எப்படி வந்து இத சொல்றது, அதை சொல்லணும். அப்படி சொல்லி எவ்வளவு மக்கள் வந்து இந்த இதுல வந்து வர்றாங்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து அந்த சிறப்பு வந்து என்னன்னா, எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழும். இது ஒரு அந்த பிற உயிர்களை கொல்லாமல் வாழக்கூடியதற்கு கிடைத்த அப்படிப்பட்ட காந்தியார் கொல்லாமையை பற்றி சொன்ன காந்தியாரையே இந்த கூட்டங்கள் கொன்னுட்டேன். அதுக்கு வந்து சீட்டு போட்டுல ஒருத்தனை எடுத்தாங்க. அவனுக்கு இன்னும் வந்து அவனுடைய பிறந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்களே. அப்போ என்னன்னு பாருங்க. ஆக இந்த கைகூப்பி தொழக்கூடிய காரியத்தை வந்து செய்யணும் அப்படிங்கும்போது கொல்லாம். அதுக்கப்புறம் வந்து புலாலை மறுத்தாரை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். நண்பர்களே, ஆமா, இப்போ இந்த புலால் மறுத்தல்ங்கிற அதிகாரத்தை வந்து நாம முழுவதும் பார்த்துருக்கோம். இது நம்ம அடுத்தால வந்து என்ன அப்படிங்கிறத அடுத்த இன்னொரு அதிகாரத்தை நாம எடுத்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.